ஜெயம் கொடுக்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நமது கிறிஸ்துவ ஜீவியத்தில் பயத்தை மேற்கொள்வதை குறித்து நாம் தியானிக்கலாம். வேதாகமத்தை நாம் கவனமாக படிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுலின் ஆவிக்குரிய மகனான திமோத்தேயு மிகவும் பயந்த சுவாபம் உடையவர் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது கடிதத்தில், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று திமோத்தேயுவுக்கு உறுதியளிக்கிறார். இது 2 திமோத்தேயு 1வது அதிகாரம் 7வது வசனத்தில் நாம் காணலாம். பயம் என்பது வெளிப்புற சூழ்நிலைகளுக்கு ஒரு எதிர்வினை அல்லது பதில் மட்டுமல்ல, இது மிகவும் எதிர்மறையான ஆவிக்குரிய சக்தியாகும். இது தேவ பிள்ளைகளை முடக்கி விடுகிறது. அதே நேரத்தில் விசுவாசமானது அதிலிருந்து விடுவிக்கிறது. நமக்குள் இருந்துதான் அது தொடங்குகிறது மற்றும் அது முற்றிலும் அழிவுகரமானது. உண்மையில் பயம் சாத்தானின் முதன்மையான ஆயுதமாகும். சாத்தான் நம்மில் பயத்தை காணும் போது எவ்வாறு செயல்படுகிறானோ அது போலவே கர்த்தர் நம்மில் விசுவாசத்தை காணும் போது செயல்படுகிறார். சாத்தான் எப்போதும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குறுதிகளை சவால் விடுகிறான். பயத்தின் ஆவிக்கு ஒரு சிறந்த உதாரணம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 22வது வசனம் முதல் 33ஆம் வசனங்களில் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பேதுருவை தண்ணீரில் மேல் நடந்து வரும்படி அழைத்த போது பேதுரு விசுவாசத்தினால் தண்ணீரின் மேல் நடந்தான். ஆனால் கொந்தளிப்பான காற்றையும் அலைகளையும் கண்டதும் பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். பேதுருவின் விசுவாசமானது அவனை தண்ணீரில் நடக்கச் செய்தது. ஆனால் காற்றை கண்டதும் பயந்து போனான். அவனை மேற்கொண்டது காற்று அல்ல, மாறாக அந்த காற்றை குறித்த அவனது பயமே. அவன் இயேசுவில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக சூழ்நிலைகளை பார்த்ததால் மூழ்க ஆரம்பித்தான். பேதுரு இயேசுவின் மீது மட்டும் கவனம் செலுத்தியிருந்தால் அவனுடைய விசுவாசம் அடிபட்டிருக்காது. எந்த கடலின் கொந்தளிப்புகளும் வீசும் காற்றும் அவனை அவன் போக்கிலிருந்து தள்ளி இருக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதன் மூலம் விசுவாசம் அதிகப்படுகிறது. ஆனால் சாத்தானின் பொய்களை தியானிப்பதன் மூலம் பயம் உருவாகிறது. இப்படிப்பட்ட பயமுறுத்தும் காரியங்களை யோசிப்பதே கவலை என்று அழைக்கப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை ஆவியின் பட்டயம்.
சாத்தான் உங்களுக்கு எதிராக வரும் போதெல்லாம் அதை எதிர்த்து போராட தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்தவும். உங்களை நோக்கி அவன் எய்யும் அக்கினியாஸ்திரங்களை எல்லாம் உங்களது விசுவாசம் என்னும் கவசத்தை பிடித்து அணைத்து விட வேண்டும். எப்பொழுதும் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுங்கள். அப்போது பயம் விலகும். ஒவ்வொரு விசுவாசிக்கும் கிறிஸ்துவுக்குள் பயமற்ற நிறைவான வாழ்க்கை உள்ளது. நாம் ஒருபோதும் பயத்தின் ஆவிக்கு அடிபணியக்கூடாது. பயத்திற்கு இடம் கொடுக்கும் போது சாத்தானுக்கு எளிதில் இரையாகி விடுகிறோம். பயம் நம்மை முடக்கி விடுகிறது. விசுவாசமோ நம்மை விடுவிக்கிறது. ஆகவே நாம் பயத்தை நீக்கி இறுதி வரை தேவன் நமக்களிக்கும் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்போமாக. ஆமேன்.